ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னால் லைவ் போட முடியல. புது மாடு போய் வாங்கிட்டு வந்தேன். பால் இல்லை வீட்டில். பால் இல்லைன்னு கஷ்டமாயிடுச்சு. கன்றுக்குட்டிங்க குடிச்சிருது. ரெண்டு மாதமாக கன்றுக்குட்டிங்க விட்டு பாய்கிட்டு இப்போ ஈற்று கட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, பாவமாக இருக்குது. அதனால் வேறு மாடு அது குடித்தா குடிச்சிட்டு போகுதுன்னு வேறு மாடு போய் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டு இன்றைக்கி நாற்பத்தி ஆறாயிரங்க இந்த மாடு. எல்லா செலவு டிரான்ஸ்போர்ட் செலவோட நாற்பத்தி ஆறாயிரம். காலையில் நாலு சாயந்தரம் நாலு கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கன்று தலசங்கன்று, நாலு பல்லு கெடேரி, நாலு பல்லு பட்டிருக்கு. காளை கன்று தான் போட்டிருக்கு. நைட்டு தான் கன்று போட்டது. இன்றைக்கி போயிட்டு ரெண்டு மணிக்கு வாங்கிட்டு வந்தோங்க. வாங்கிட்டு வந்து சரியாக அவங்க எத் எப்போ வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரில. விற்க புரோக்கர்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து மேய்ச்சலே மேய்க்க காணோம் அவங்க. வயிற்றுல ஒன்றுமே இல்லைங்க. மாட்டுக்கு ரொம்ப பசியோடு இருக்குது. அதனால தாங்க பிடிச்சிட்டு மேய்க்கிறேன். மற்ற மாடுங்கள்லாம் மாமாவை கொஞ்சம் பார்த்துக்க சொல்லிட்டேன். எங்கள் அக்கா வீட்டுக்காரங்களை கொஞ்சம் மேய்ச்சிக்கிட்டுருங்க, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு மாற்றி விட்டுட்டால இந்த மாட்டுங்க மேய்ச்சிட்ருக்குறேங்க. ரொம்ப பசியோடு இருக்குதுங்க. கன்று போட்ட மாடு இல்லையா, நைட்லேருந்து அம்மா பசியோடு இருந்திருக்கும். வைக்க புல்லு மட்டும்தான் அவங்க போட்டு வச்சுருந்தாங்க. அந்த வைக்க புல்லு கூட இது சரியாக சாப்பிடல. பழைய வைக்க புல்லு ரொம்ப ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அந்த புல்லு சாப்பிடல. மாடு ரொம்ப பசியோடு இருந்திருக்கும் போல இருக்குது. ஒரு கிலோ தீவனம் மட்டும் வச்சு முன்னாடி தீவனம் மட்டும் வச்சு காமிச்சு நல்லா சாப்பிடும் மாடு பாருங்கள், பயப்படாதீங்க, வாங்கிட்டு போங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் நான் வந்து மாடே வாங்க மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கள் மாட்டில் பிறந்த மாடு வச்சு மட்டும்தான் வச்சுருப்பேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்பயும் சரி நல்லா பால் கறக்க வேணும் ஒரு மாடுன்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்தாங்க. சிந்து மாடு வாங்கிட்டு வந்தேன். அது என்கிட்ட ஒரு நாலஞ்சு மாதம் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அப்படியே முட்டை கற்றுக்குச்சு. ரொம்ப திமிரு, முட்டை கற்றுக்குச்சு. முட்டுறதுக்கு முட்டியே அடி வயிற்றுலேயே காயமாகி இப்போ ரொம்ப காயம் ஆக்கிக்கிச்சு என்ன. அதுலேருந்து அந்த மாட்டை அப்படி எப்படியோ விற்றுட்டேன். வாங்கின ரேட்டுக்கே விற்றுட்டேன். கிடேரி கன்று போட்டிருந்துச்சி. அந்த கிடேரிக்கோசரமே ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். அந்த கிடேரியும் அது மாதிரியே முட்டு தாய் மாதிரியே முட்டுச்சுன்னு அதை விற்றுப்புட்டேன். ரெண்டுமே விற்றுப்புட்டேன். பால் கறந்து சாப்பிட்டு செனை பட்டுச்சு விற்றுப்புட்டேங்க. செனை மாட்டை விற்றுப்புட்டேன். எட்டு மாதம் செனையில் விற்றுட்டேன். இந்த மாடு இப்போ ரெண்டாவதாக அதே கலரில் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு பயமாகவும் இருக்குது. புது மாடு என்ன இருந்தாலும் பயமாகவும் இருக்குது. மாடே வாங்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன். நம்ம வீட்டு மாடே போதுன்னு தான் நினச்சேன். எல்லா மாடும் எங்களது காலையில் போட்டுடுச்சு. ஒரு மாடு கூட கன்று போடுற மாதிரி எதுவும் இல்லை. இப்போ நாலு மாதத்துக்கு எப்படியும் பால் இருக்காது. பால் எல்லாம் நிற்கிற மாதிரி இருக்குது. கன்று.